தூய ஆவியின் செயல். நமது மனதிற்குள் இருப்பதை நாம் மட்டுமே முழுமையாக அறிந்து கொள்ள இயலும். நமக்கு முன்னால் இருப்பவர்கள் ஒரு சில விஷயங்கள் மட்டுமே நம்மை பற்றி அறிந்து கொள்வார்கள். அதே போன்றுதான் கடவுளின் உள்ளத்திற்குள் தங்கி வாழ்பவர் தூய ஆவியார். அந்த தூய ஆவியார் மட்டுமே கடவுளுக்குள் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த முடியும் என்கின்றார் தூய பவுல். இந்த கருத்தை தான் இயேசு கிறிஸ்துவும் யோவான் நற்செய்தியில் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கின்றார். நான் சொல்வதை இப்பொழுது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை உரைக்கும் தூய ஆவியார் உங்கள் மீது வருவார். அப்பொழுது உங்களை முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என்று சொல்கின்றார். முழு உண்மையார் கடவுள். கடவுளை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் தூய ஆவியாரை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் என்று இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கின்றார். இதுதான் தூய ஆவியாரின் செயல் என்று பவுல் இன்று கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் அடிக்கடி அவரை சுற்றி இருப்பவர்கள், அவருக்கு முன்பு இருப்பவர்களெல்லாம் இவர் என்ன இப்படி பேசுகின்றார், இது என்ன புரியாத பேச்சாக இருக்கின்றது என்றது அவர்களது மனதிற்குள் அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் இயேசு என்ன செய்வார்? அவர்களின் எண்ணங்களை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு இப்படி பதிலளிப்பார் என்ற நற்செய்தியில் அடிக்கடி கூறப்பட்டுள்ளது. இது எப்படி சாத்தியம்? அவர்கள் எண்ணங்களுக்குள் நினைப்பதை இயேசு எவ்வாறு அப்படி உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு பதிலளித்தார்? ஏனென்று கேட்டால், இயேசு கிறிஸ்து கடவுள், அவரது உள்ளத்தில் தூய ஆவியார் இருந்தார். தூய ஆவியார் எல்லாவற்றையும் அறிந்து கொள்பவர். அவர் கடவுளையே அறிந்து வைத்திருக்கிறார் என்றுதான் என்று பவுல் கூறுகின்றார். இயேசு கிறிஸ்துவும் கூறியது அதுதான். அப்படி இருக்கும் பொழுது ஒருவரது உள்ளத்திற்குள் தூய ஆவி இருந்தால் அவருக்கு முன்பாக இருப்பவரை பற்றி தூய ஆவியார் நமக்கு வெளிப்படுத்துவாரா, வெளிப்படுத்த மாட்டாரா? நிச்சயமாக வெளிப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றபோது தூய ஆவியார் இறங்கி வந்தார். அதனால் தான் அவரால் எல்லாவற்றையும் மனிதர்களின் உள்ளங்களில் இருப்பதையெல்லாம் அறிய முடிந்தது. அதே போன்று நாமும் உறுதி பூசுதலின் பொழுது தூய ஆவியை பெற்றிருக்கிறோம் அல்லவா? நம்மை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, என்ன எண்ணத்தோடு நம்மை வந்து பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் பிறரை பற்றி, பிறரின் எண்ணங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமக்கு வழிகாட்டுபவர் தூய ஆவியார். அதே போன்று நமது எண்ணங்களை பற்றியும் வழிகாட்டுபவர் யார் என்று கேட்டால் தூய ஆவியார். இதுதான் தூய ஆவியார் செயல். உணர்ந்து பார்த்து தூய ஆவியாரை அனுமதிப்போம். நமது எண்ணங்களையும் பிறரின் எண்ணங்களையும் அலசி ஆராய்ந்து பார்த்து நல்வழிப்படுத்த அவர் நமக்கு வழிவகை காட்டுவார்.